பொதுவாக வந்து ஜோதிடர்கள் அப்படின்னாலே பயப்படுற ஒரு விஷயம் வந்துட்டு ஐயோ ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு. ஆனால் எப்பவுமே பாசிட்டிவான ஒரு பரிகாரங்கள் சொல்லி, அதுவும் எளிமையான பரிகாரங்கள் சொல்லி மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க சார்.
ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட போய் நான் பார்க்கும்போது மிகப்பெரிய ஜோடராக வருவேன்னு சொல்லும்போது என் தந்தையை இடைமறித்து, இவனுக்கு இறை நம்பிக்கையே கிடையாது, இவன் எப்படி ஜோடராக போகிறான்னு சொல்கிறீங்க, அண்ணன் இவன் மாறுவான், இவன் பெரிய ஆளாக வருவான்.
இப்போ இந்த பேர்ல இருக்கிறவங்க கூட நீங்க சேராதீங்க, இவங்க கூட சேர்ந்தாலாம் பிரச்சனை வரும் அப்படின்றத கணிச்சிட முடியுமா சார்?
அது டிரான்சிட்டை வச்சும் சொல்லலாம், பெர்த்து சார்ட்டை வச்சும் சொல்லலாம். அதில் 3 கான்செப்ட் இருக்குது. சரி, சூரியன் கேது சாரத்தில் இருக்கா, கேது பாம்பா, இஸ்ஸுன்னு சத்தம் வருமா? இப்போ நான் உட்காந்துருக்கடா தண்டீஸ்வரம், அவ்வளோதான்.
வா.
சூரியன் தாமரை, சூரியன் தான் கமலம், கமலா, அப்படி கமலேஸ்வரன், ஆளுக்கு தக்கவாறு பேர் மாறும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேயர்களுடைய பொதுவான கேள்விக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் வந்து பதில் சொல்ல போறார். புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் அப்படின்னோடனே, ஓ இவர் ஜோதிடத்துக்கே புதுசா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க எல்லாரும் சோசியல் மீடியால பார்த்த ஒரு ஜோதிடர். சொல்ல போனா வந்து எல்லாரும் ஜாதகத்தை பார்த்து தான் jothidam சொல்லுவாங்க. இவர் வெறும் ஃபோன் நம்பர் வச்சே jothidam சொல்லுவாரு, கையில இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை வச்சு சொல்லுவாரு, உங்களுடைய முகத்தை பார்த்து jothidam சொல்லுவார். இப்படி பல வகையான jothidam சொல்லி பரிகாரத்திற்கு பேர் போன ஒரு ஜோதிடராக விளங்கக்கூடிய நம்மளுடைய கோவை விஜய் பண்டிட் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சார் வந்து புது ஜோதிடர்னு சொன்ன உடனே வந்துட்டு யாரோ அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா வந்து உங்களுடைய முகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லாம பல்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம். ஏன்னா வந்து பொதுவா வந்து ஜோதிடர்கள் அப்படின்னாலே பயப்படுற ஒரு விஷயம் வந்துட்டு ஐயோ ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு. ஆனா எப்பவுமே பாசிட்டிவான ஒரு பரிகாரங்கள் சொல்லி, அதுவும் எளிமையான பரிகாரங்கள் சொல்லி மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க சார். நீங்க வந்து jothidam மட்டும் இல்லாம பெயரியல், எண் கணிதம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் கத்து வச்சிருக்கீங்க சார். முதல்ல இந்த ஜோதிடத்துறைக்குள்ள நீங்க எப்படி சார் வந்தீங்க?
அம்மா, நான் வந்து சாதாரணமான ஒரு குடும்பத்தை சேர்ந்த, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். எனது தந்தை இராணுவத்தில் உயர் அதிகாரியாக பணிபுரிஞ்சவர். என்னுடைய தாயார் ஆசிரியர். எங்களுடைய தொழில் அப்படின்னு பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸ் தொழில். ஸோ அந்த ஃபீல்டில் இருந்து நிறையா லாஸ் ஆகி நான் நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவன். நான் பிழைக்க வந்தது கோவை. ஸோ கோவைக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய தொழில் ரொம்ப நலிவடைந்த காலத்தில் என்னுடைய முதல் குருநாதர் மறைந்த திரு ஜெயராம ரெட்டி ஐயா, அவர் என்னுடைய ஹாரஸ்கோப் பார்த்துட்டு, நீ மிகப்பெரிய ஜோதிடராக போகிற. எனக்கு அதுக்கு முன்னாடி இறை நம்பிக்கையெல்லாம் இல்லை.
என்னுடைய தந்தையார் ரொம்ப இறைபக்தி கொண்டவர். அவர் இராணுவத்தில் பணிபுரிந்தாலும் அவருக்கு அந்த மேக்சிமம் அவருக்குடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மேக்சிமம் பிராமின்ஸாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஹையர் அத்தாரிட்டி போஸ்ட்டில் இருந்தவர் அவர். அப்போ அவருடைய அந்த மாதிரி பழக்க வழக்கம் இருந்ததுனால அவருக்கு இந்த aanmeegam, இறைநாட்டம், இறை நம்பிக்கை உண்டு. அது மட்டும் இல்லாமல் ராமச்சந்திரா மிஷன் அப்படின்னு அதில் போய் நிறைய நிறைய மெடிடேஷன் பண்ணவர். அதுக்கு முன்னாடி அந்த மவுண்ட் உள்ள இருக்குது பிரஜாபிதா பிரம்ம குமாரர்கள் குமாரிகள் எங்கள் வீட்டில் தான் முத முதல்ல அதை சென்டராக துவங்கினோம். அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய அறிவு, அதை ஞான பசி, நிறையா வள்ளலாருடைய மார்க்கம், நிறைய ஆன்மீக சம்மந்தமாக போவார். எனக்கு அதில் நம்பிக்கை உடன்பாடும் இல்லை. ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட போய் நான் பார்க்கும்போது மிகப்பெரிய ஜோடராக வருவேன்னு சொல்லும்போது என் தந்தையை இடைமறித்து, இவனுக்கு இறை நம்பிக்கையே கிடையாது, இவன் எப்படி ஜோடராக போகிறான்னு சொல்கிறீங்க, அண்ணன் இவன் மாறுவான், இவன் பெரிய ஆளாக வருவான், ஃப்ரீயாக இருக்கும்போது என்கிட்ட வாப்பா அப்படிங்கும்போது நான் அவர் சும்மா விளையாட்டுத்தனமாக அவர்கிட்ட போகும்பொழுது அவருடைய ஆரம்ப புள்ளி எனக்கு ஆனாவனா கற்றுக் கொடுத்த முதல் குருநாதர் அவர். அவரையும் விட்டு விலக வேண்டிய ஒரு சூழல், என்னுடைய பொருளாதார நெருக்கடி. அதற்கு பிறகு என்னுடைய துணைவியாருடைய ஊரான திருச்சி போகும்பொழுது அங்கேயும் நிறையா ஜோதிட அன்பர்களே எனக்கு தொடர்புக்கு வர்றாங்க. நிறையா லைப்ரரியில் ஜோதிட புக்ஸை தான் படிக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா பேசிக் மட்டும் தான் தெரியும், மற்றபடி தெரியாது. திரும்ப கோவைக்கு வந்து கோவையில் சாதாரணமாக ஒரு இரவு நேர பணியாளராக ஒரு செக்யூரிட்டி கார்டாக, இராணுவ அதிகாரியுடைய பையன் செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்கிறேன். அங்கே போன இடத்துல திரு ஜோசப் சுந்தர்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவங்க பிறப்பால் தேவாங்க செட்டியார், கன்வெர்டட் கிறிஸ்டின். ஆனால் அவர் மிகுந்த ஜோதிட நம்பிக்கை, மிகுந்த இறை நம்பிக்கை கொண்டவர். அவர் ஹிந்துஸ் கோயிலுக்கு தான் அதிகமாக போவார். அவர் தான் என்னுடைய வீட்டோட டிராயிங்கை போட்டு காட்டும் பொழுது அதுக்கு பலன் சொன்னார். அவர் ஒருத்தருக்கு வாஸ்து பார்த்துட்டு இருக்காரு, நம்ம பக்கத்தில் இரவு நேரத்தில் அவரை பார்க்க வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னுடைய வீட்டோட டிராயிங்கை போட்டு கொடுக்கும்போது, இந்த வீட்டுக்கு அம்பானி குடி வந்தாலே 6 மாதத்தில் காணாமல் போயிடுவான், நீங்கள் எப்படி இங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவர் ஜோதிடர்னு தெரிஞ்சு என்னுடைய ஜாதகத்தை காட்டி இரவு பணியில் தொடர்ந்து 4 வருடம் அவருடன் இருந்து, அவர் கேரளா பணிக்கர்கள்கிட்ட படித்தவர் அவர். ஏன்னா அவர் வளர்ந்ததெல்லாம் தாத்தா வீடு பாட்டி வீடு பாலக்காடு. ஸோ ஜவுளி கடையெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. அவர் கற்றுக் கொடுத்து அந்த கலையை இதோடு எனக்கு பத்தலை. அந்த கலை ஒரு சிலருக்கு சரியாக வருது, ஒரு சிலருக்கு சரியாக வரல, இல்லை என்னதான் இருக்குன்னு ஒவ்வொன்றா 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 தேடி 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 36 குருநாதர்களை சந்தித்து கடைசியாக 36 பேரால் செதுக்கப்பட்டு இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். நிறைய நான் தேடிய குருமார்கள் அனைவருமே பொக்கிஷங்கள், அனைவருமே பொக்கிஷங்கள்.
ம்.
நான் பெரிய கல்வியெலாம் நான் படித்தவன் அல்ல. என்னுடைய துணைவியார் வந்து அவங்க வந்து சிவில் இன்ஜினியர். நான் பெரிய படிப்புலாம் இல்லை. ஸோ ஆங்கில புலமை எனக்கு கிடையாது. ஆங்கிலம் பேசினால் புரியும். இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலையில் இருந்து இந்த துறைக்குள்ளே வந்து நிறைய குருமார்களை சந்தித்து வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிறையா கேமரா முன்னாடி என்னை உட்கார வச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு இந்த அதிகமாக நான் இந்த ஒரு 4 வருடமாக ரொம்ப ஒரு 2018க்கு அப்புறம் தான் எனக்கு வெளி உலகத்துக்கு என்னை தெரியும். அதுக்கு முன்னாடி நான் அலுவலகம்லாம் வச்சுருந்தேன். வீட்டுக்கே வருவாங்க, பார்ப்பாங்க. இந்த அறிவு மேற்கொண்டு இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். நான் முழுமையடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது, இன்னும் தேடிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய அறிமுகம். இதில் நான் கற்ற கலை வந்து பெயரியல் jothidam அப்படிங்கிறது. பெயரியல் ஜோதிடம்னா கிரகங்களுக்கு பேர் இருக்கிறது.
ம்.
இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், இப்போ செவ்வாய் தான் முருகனுக்கான கிரகம், செவ்வாய் தான் சுப்பிரமணியர். குருன்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூர்த்தி, தக்ஷன், தக்ஷணாமூர்த்தி அப்படின்னு அவருடைய அதிதேவதைன்னு வரும். சூரியனுக்கு ரவின்னு ஒரு பேர் இருக்குது, சூரியனுக்கு ரவின்னு ஒரு பேர் இருக்குது, சூரியனுக்கு ஆதித்யான்னு ஒரு பேர் இருக்குது, அருணன் அருண்னு பேர் இருக்குது, ஆகாஷ்னு பேர் இருக்குது. இப்படி நிறைய கிரகங்களுக்கு பேர் இருக்குது. அப்படிங்கிற விஷயத்தை ஒரு குருநாதர் மூலமாக தீட்டப்பட்டு அந்த குருநாதருடைய யுக்தியை நானே பயிற்சி செய்து, எனக்கு அவர் கற்றுக் கொடுக்கல, அவரை சந்தித்ததே 6 முறை. அவரை சந்திப்பதற்கு முன்னால் என்னுடைய சக நெருங்கிய நண்பர் அவரை சந்தித்து விட்டு இந்த கிரகங்களுக்கு இப்படி பேர் எடுக்கிறாருன்னு சும்மா ஒரு 20 பேர்களை என்கிட்ட திருவண்ணாமலையில் வச்சு அவர் என்கிட்ட சொல்கிறாரு. அதை நான் பயிற்சி பண்ணது முதல் முதல்ல இலங்கையில் கொழும்புல ஒரு jathagam பார்க்கும் பொழுது நான் எல்லா மீடியாலையும் சொன்னது, அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு ஹட்டன் நேஷனல் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கான்னு நான் முதல்ல கேட்டது. அவங்களும் ஆமாம் சார்னாங்க. அப்போ செவ்வானா கட் பண்ணுறது, செவ்வானா யுத்தம் செய்யக்கூடிய கிரகம், புதன்னா வங்கி. ஸோ செவ்வாய் புதன் சேர்ந்தா ஹட்டன் நேஷனல் பேங்க்னு ரோட்டில் அப்படியே காரில் போகும்போதே பார்த்துட்டு போகிறது. இங்கே என்ன பேர் இருக்குது, இங்கே என்ன பேர் இருக்குது. இப்போ வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே தண்டீஸ்வரம்னு இருக்குது. அப்போ தண்டீஸ்வரத்துக்கு என்ன காரகத்துவம்? சரி, இப்போ நம்ம பேசக்கூடிய முதல் முதலாக எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு நல்கிய திருவருள் சேனலுடைய குழுமத்தாருக்கு கோடான கோடி நன்றி. இதில் திருவருள் அதுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கணும். சூரியன் தான் திரு. சூரியனை பார்த்து நமஸ்கரிக்கிறீங்களா? சூரிய நமஸ்காரம் பண்ணதீங்களா இல்லையா? சரி, அது குரு பார்த்தா திருவருள், குரு சூரியன் தான் திருவருள். அப்போ என் ஜாதகத்தில் குரு சூரியன் தொடர்பு இல்லாமல் நாங்கள் உள்ளே வர முடியாது.
நீங்க வந்து திருவருளுக்கு வந்ததுதான் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சார் உண்மையிலே.
அப்படி கிடையாது. திருவருளில் பேசுறதுக்கு எனக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ இது வந்து முன் ஜென்மத்தில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணது. எனக்கு குரு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா லதா அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கான கிரகம். எனக்கு சுக்கிரன் பலமாக இருக்கணும். எனக்கு குரு சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் வந்து உட்காந்துருக்கு. சரியா? தனுசுல உட்காந்து 12ஆம் இடத்துல ரிஷபலக்கணம் 12இல் உட்கார்ந்த சூரியன் உச்சம் பெற்ற சூரியனை குரு பார்வை செய்வதால் குரு சூரியன் தண்டீஸ்வரம். அந்த சூரியன் கேதுசாரம் பெற்றதால் அஸ்வினியில் அமர்ந்ததால் சூரியன் கேது இஸ்ஸுன்னு சத்தம் வரும். பாம்பு எந்த ராகு எந்த கிரகத்தோட போய் சேருதோ, உதாரணமாக புதன் கூட சேர்ந்தா ஹரீஷ்னு வரும். தனித்த புதன் ஹரி. பாம்பு உள்ளே வந்துருச்சுன்னா ஹரீஷ்னு பேர் வரும். பாம்பு உஸ்ஸுன்னு சத்தம் போடுதா ஹரீஷ்னு வரும். அதே சூரியன் ராகு, அதே சூரியன் ராகு அல்லது சூரியன் கேது காத்து ராசியில் இருக்க நாகேஷ்னு பேர் மாறிடும். கூட அதே அதே குரு தொடர்பு கொண்டா திருநாகேஸ்வரம்னு பேர் மாறிடும். சரியா? இப்போ சந்திரன் தான் சோமனுக்கான கிரகம். சந்திரன் தான் சோமன். அது கூட ராகு சேர்ந்தா சோமேஸ்வரன். அது 9ஆம் இடம் தான் வரான். அப்போ சோமேஸ்வரன்னு பேர் வந்துடும். இதில் எந்த பேருக்கும் கிரகத்தை வச்சு எந்த பேர் கொண்ட நபர்களால் ஜாதகருக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
இப்போ இந்த பேர்ல இருக்கிறவங்க கூட நீங்க சேராதீங்க, இவங்க கூட சேர்ந்தாலாம் பிரச்சனை வரும் அப்படின்றத கணிச்சிட முடியுமா சார்?
அது டிரான்சிட்டை வச்சும் சொல்லலாம், பெர்த்து சார்ட்டை வச்சும் சொல்லலாம். அதில் 3 கான்செப்ட் இருக்குது. கோச்சாரம்னு ஒன்று இருக்குது, அவங்களுடைய பெயர்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் அவங்களுடைய தசாபுக்தின்னு ஒன்று இருக்குது. இந்த திசைக்கு இந்த புத்திக்கு இவனால் அவங்க பிரச்சனை வரும். இந்த பேர் கொண்ட நபர்களே கிரகங்களே அந்த பேர் கொண்ட நபர் மூலமாக நமக்கு வருகிறது. கரெக்டா? அப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கி பார்க்குறோம். வாங்கி பார்த்தோன்னே இந்த மாதிரி சாரின்னு யார் கூட பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டேன். சாரியால் தான் பிரச்சனை. அவர் அதுக்கப்புறம் கிருஷ்ணமாச்சாரிங்கிறாரு. இந்த சாரி சடாரி அப்படின்லாம் எங்கே வந்து சேரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேவதியில் போய் உட்காரும். ரேவதி வந்து கடைசி நட்சத்திரம், மீனராசி பாதத்துக்கான நட்சத்திரம். பெருமாள் பாதம் எங்கே வைப்பாங்க? சடாரியில் வைப்பாங்களா இல்லையா? வச்சுருக்காங்களா இல்லையா? அப்போ கிருஷ்ணமாச்சாரி இப்படி இந்த மாதிரி பேர்கள் வரும். ஒருத்தர் ஜாதகத்தில் வாங்கிட்டு கேட்குறோம், அவருடைய ஜாதகப்படி கும்பலக்கணம். நான் கும்பலக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன், கும்பலக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன், கும்பலக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன், கும்பம் 1, மீன 2, மேசம் 3, ரிஷபம் 4. நாலாம் அதிபதி சுக்கிரன் ரோஹிணியில் இருக்குது. டெல்லியில் ரோஹிணியில் இருக்கீங்களா? டெல்லியில் ரோஹிணியில் சார் இருக்கேன். டெல்லியில் ரோஹிணி ஒரு இடம் இருக்குது, கூகுளில் தேடி பார்த்துக்கிடுங்க. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மதுரைக்குள்ளக்க முனிச்சாலைன்னு பேர் மாறிடும். கும்பம் வந்து கும்ப முனீஸ்வரர்னு பேர். கும்ப முனீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது? நம்ம கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் கும்பமுனீஸ்வரர் இருக்குது. சரியா? அப்போ கும்பம் தான் முனி. சரியா? அப்போ முனிக்கான நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா சதய நட்சத்திரம். காற்று ராசி. காற்றுங்கிறது பூதங்கள்னு அர்த்தம். பூதம் மாதிரி வந்து அடிச்சாயா ஒரு படத்தில் சொல்லுதாங்களா இல்லையா? அப்போ அவன் மனுஷனா பூதமாய்யா. விஜய் படத்தில் கூட முகத்துலலாம் சந்தனத்தை பூசிட்டு வந்து அடிப்பார், ஃபைட் பண்ணுவார். அது மாதிரி பூதம் மாதிரி வந்து அடிச்சான்னு சொல்லுதாங்களா இல்லையா? அப்போ கும்பம் வந்து பஞ்சபூதங்களில் காற்று தான் பூதம். இப்போ நீங்கள் சுழல் காற்று பார்த்துருப்பீங்க, சர்ன்னு பயங்கரமாக சுழண்டு வரும், பூதம் மாதிரி வரும். அப்போ கும்பம் காற்று ராசி. சரியா? அங்கே போய் சனி சம்மந்தப்படுது. அப்போ ஒரு விருச்சிக லக்கணமாக இருந்தால் விருச்சிகம் 1, தனுசு 2, மகரம் 3, கும்பம் 4. இது எங்கே இருப்பாங்க? மதுரை முனிச்சாலையில் இருப்பாங்க. அல்லது வீட்டு பக்கத்தில் முனீஸ்வரன் கோயில் வந்துடும். அதுவே சென்னையாக இருந்தால் விருச்சிக லக்கணமாகி 3க்கும் 4 குடையவர் சனி, 3க்கும் 4 குடையவர் சனி, 3க்கும் 4 குடையவர் சனி அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்க, அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாய் பல்லு, செவ்வாய் பல்லு. சரியா? செவ்வாய் தான் பாடி பில்டரு, செவ்வாய் பாடி பில்டரு. அப்போ 3 கூட 4 கூடிய சனி அங்கே இருந்தால் பல்லவன் சாலையில் பாடிக்காட் முனீஸ்வரர் பக்கத்தில் இருப்பார்கள்.
சார் எப்படி சார் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
3 பாடி பில்டர் தாயி, 3 பாடி பில்டரு, 3 பாடி பில்டரு, 3 பாடி பில்டரு. 4ங்கிறது வசிப்பிடம், 4ங்கிறது வசிப்பிடம். அந்த இடத்துல அது போய் செவ்வாசாரத்தில் இருந்தாத்தே பாடிக்காட் முனீஸ்வரன் எடுக்கணும். இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு எடுக்கக்கூடாது. ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு, விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணம், 3ங்கிறது ஆட்டோ, 3ங்கிறது ஆட்டோ, அது 4ஆம் இடம் கும்பத்தில் இருக்குது. இப்போ உதாரணமாக வச்சுக்குவோம், மீனை வந்து பார்த்தீங்கன்னா 55 to 60 நிமிஷம் மீனம், அப்படியே 50 to 55 கும்பம். சரியா? அப்போ 50 to 55 நிமிஷம் ஒருத்தர் நம்மளை கூப்பிட்றாரு. ஒரு தடவை ஒரு ஆட்டோக்காரர், வழக்கமாக எனக்கு ஆட்டோ ஓட்டுறவர், நான் இன்னொரு சேனலில் பேசிகிட்டு இருக்கேன், அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். 50 to 55, 10:50 to 10:55 கூப்பிடுதாரு. அவர் பேர் முனுசாமின்னு பேர், பெரிய மேட்டில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. எனக்கு ரெகுலர் ஆட்டோ ஓட்டுறவர்.
அவர் அண்ணா முனுசாமிண்ணா எங்கே இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாக அவர் பேர் குப்புசாமின்னு சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் தான் தெரியும் முனுசாமின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்ன என் பேர் முனுசாமிண்ணா அப்படின்வாரு. என்ன முனுசாமிண்ணா எங்கே இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அந்த பாடிக்காட் முனீஸ்வரில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்னாங்கிறாரு.
<laughs>
அப்புறம் பார்த்தா 10:55 கரெக்டா ஓடுறது விருச்சிகம். 8:55 காலையில். நான் எப்பயுமே ஷார்ப்பாக 9, 9:30க்கெல்லாம் போயிடுவேன். கரெக்டாக 9:30க்கெல்லாம் போயிடுவேன். நம்மளை மாதிரி ஒரு பிராண்டடான ஒரு சேனல். அப்போ போகும்போது அப்போ நான் அவர்கிட்ட என்னென்ன சீக்கிரம் வாங்கினா அப்படிங்கிறேன். 8 மணிங்கிறது விருச்சிக வீடு, 50 to 55ங்கிறது கும்பம் 6 ஓடிட்டு இருக்கு. அப்புறம் தான் யோசிக்கிறேன், ஓ அப்போ என்ன பாடிக்காட் முனீஸ்வரர் சாமி கும்பிட்டீங்களா, இப்போ தானே கும்பிட போகிறேங்கிறாரு.
<laughs>
அப்போ ஒரு வாட்சை வச்சு ஜோசியம் சொல்லலாம், வாட்சை வச்சு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி என்னுடைய நெருங்கிய நண்பர் வந்து அவர் நகரத்தார் வந்து அவர் சிங்கப்பூரில் இருக்கார். உடனே கூப்பிட்றாரு. 8 மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 to 30, 30 to 35, 35 to 40 to 45 அந்த நேரத்துக்கு என்னை கூப்பிட்றாரு. 35 to 40க்கு என்னை கூப்பிட்றாரு. கரெக்டாக பாருங்கள், 8 மணி 30 to 35 நான் மதுரையிலேருந்து காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் கூப்பிட்டோடனே அவர் கேரளாவில் இருக்கேன்ட்டார். 8 மணிங்கிறது என்னங்கன்னா மசாஜ் சென்டரு. 8 மணிங்கிறது சவட்டி ஒளிச்சல்னு பேர்.
<laughs>
கசக்கி புளிகிறது 8ஆம் இடம், புரியுதா இல்லையா? 8ஆம் இடம் தான் டாய்லெட்டு, 8ஆம் இடம் தான் கழிவுகள்னு அர்த்தம், உடல் கழிவுகள்னு அர்த்தம். 8ஆம் இடம் தான் பெட்ரோலியம், 8ஆம் இடம் தான் கெமிக்கல் ரசாயனம், 8ஆம் இடம் சர்ஜரி, 8ஆம் இடம் மார்ச்சோரி, இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ நான் என்ன கேட்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயா சாவக்காடு பீச்சுக்கிட்டே இருக்கீங்களான்னு கேட்டேன். 8 தான் சாவு, 8 தான் சாவு, 8 தான் மரணம்.
<laughs>
சாவக்காடு பீச்சுக்கிட்டே எங்கேயா இருக்கீங்களான்னு. சார் கரெக்டாக சொல்கிறீங்க சார். நான் சாவக்காடு பீச்சில் இருக்கேன். சவட்டி ஒளிச்சல் புளிச்சல் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கீங்களா? அதில் அனுச நட்சத்திரம் வரும், அனுச ஆயில், அனுசம் ஆயில் சார், அந்த ட்ரீட்மெண்ட் தான் சார் இருக்கேன்.
<laughs> <laughs>
பக்கத்தில் ஏதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு குருவாயூர் பக்கத்தில் இருக்கீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அதில் கேட்ட நட்சத்திரம் வந்துடும் விருச்சிகத்துக்குள்ளே, சரியா? அப்போ குருவாயூர் பக்கத்தில் இருக்கீங்களான்னு, குருவாயூர் பக்கத்தில் இருக்கேன். அதுக்குள்ளே இருக்க நட்சத்திரம் தான் பேசும். முதல் நட்சத்திரம் விசாகம், விசாகம் குருவோட நட்சத்திரம். அனுசம் என்னைக்கான நட்சத்திரம். புதன் வந்து பெருமாளுக்கான நட்சத்திரம். அப்போ குருவாயூர் பக்கத்தில் இருக்கீங்களான்னு, குருவாயூர் பக்கத்தில் தான் சார் இருக்கேன். ஏன்னா விருச்சிகத்துக்கு 2ஆம் இடம் தனுசு வீடு, 2 வாய்.
ம்.
அப்போ அதை குருவாயூர்னு எடுத்தேன். எடுத்து இப்படி பிடிச்சி கேட்டோன்னே அவர் ஐயோன்ட்டார், பக்கத்தில் இருக்கீங்களான்னாரு.
<laughs> சரி, இப்போ வந்து இத கேட்கும்போது எங்களுக்கு ஐயய்யோன்னு இருக்கு.
அப்போ ஒருத்தருக்கு எங்கே எந்த சம்பவம் எங்கே நடக்கும் அப்படிங்கிறத வச்சு பிடிச்சிடலாம்.
ம்.
உதாரணம் எடுத்தீங்கன்னா மகர மேடு, மகர மேடு பள்ளமான இடம், மகர மேடு பள்ளமான இடம். அப்போ துலாம் லக்னத்துக்கு கடக லக்னத்துக்கு அது 7ஆம் இடமாயிரும், வர்த்தக வீடாயிரும். கடக லக்னத்துக்கு அது 7ஆம் இடமாயிரும், கடகத்துக்கு 7ஆம் இடமாயிரும் மகரம். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, நான் ஜாதகத்தை வாங்கி கேட்குறேன், மேட்டுக்கடையில் ஆக்சிடென்ட் ஆச்சான்னு. மகர மேட்டுக்கடையில் சார் ஆக்சிடென்ட் ஆச்சு. அது பல்லடம் அந்த ரூட்டில் ஒரு மேட்டுக்கடை, அந்த ரவுண்டில் மேட்டுக்கடைன்னு ஒரு ஊர் வரும். எல்லாமே சொல்லலாம், சொல்ல முடியாதுல்ல. நம்ம ஃப்ரீயாக இருக்கணும், ஹாபியாக இருக்கணும். நம்ம டென்ஷனில் இருந்தால் ஜோசியம் சொல்ல முடியாது.
ஆ.
இப்போ உதாரணமாக குருதான் sivan, சாரி சூரியன் தான் sivan, சூரியன் தான் sivan. சனியோட சம்மந்தப்பட்டு கிடக்கு, சனியோட சம்மந்தப்பட்டு கிடக்கு. அப்போ சனி சூரியன் சிவானந்தன் அதுக்கு பேர் வரும். சனி சூரியன் தான் ஆனந்தன், சிவானந்தன்னு பேர் வரும். சரியா? சனி காலு செருப்பு, சனி காலு செருப்பு, செருப்புக்கான கிரகம் சனி.
ஒரு ரிஷபம் வருதுன்னு வைங்க, ரிஷபத்துக்கு 4 கூடிய சூரியன் 12ல, அங்கே போய் சனி சம்மந்தப்படுது. அப்போ அங்கே போய் சனி சம்மந்தப்படுது. அதை 8 கூடையவர் பார்த்தா சிவானந்த காலனியில் அவருக்கு விபத்து ஏற்படும்.
சார் இது வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து கணிச்சு சொன்னீங்க சார். அன்னைக்கு எனக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கை இல்லை, ஆன்மீகத்துக்கு மேல நம்பிக்கை இல்லை. இதே மாதிரி ஒரு சேனல்ல நம்ம வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, அப்படியெல்லாம் நான் எதுவும் விழுகலையே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போன வாசல்லே வந்து ஒரு வாரி விழுந்துட்டு வந்தோடனே உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன். சார் சொன்னீங்க சார், விழுந்துட்டேன் சார் அப்படின்னு.
இல்லை, இது வந்து அதாவது இது என்னன்னா டிரான்சிட்டையும் இப்போ கோச்சாரத்தையும் இணைச்சு அதை சொல்றது.
ம்.
இப்போ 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 உதாரணமாக சொல்கிறோம்னா, இப்போ இங்கே வந்து வேளச்சேரிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாமல் இங்கே வர முடியாது. இது வேளச்சேரியில் இருக்குது ஸ்டுடியோ, சரியா? 2ஆம் இடங்கிறது பேச்சுக்கான கிரகம், 4ஆம் இடங்கிறது மொழிக்கான கிரகம். நான் ரிஷப லக்கணம், 2 கூடிய புதன் எனக்கு மீனத்தில் நீச்சமாகி அது போய் சூரியனை போய் தொடும். 4ஆம் இடங்கிறது தாய், தாய்மொழி, தாய் பற்று, தாய் அன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, கரெக்டா? அப்போ 2 கூடிய புதன் போய் எனக்கு சூரியனை தொடும். சூரியனுக்கு உச்சம், 4ஆம் இடம் தான் தாய்மொழி. அதை குருவும் பார்வை செய்யும், அதை குருவும் பார்வை செய்யும். அந்த சூரியன் என் ஜாதகத்தில் ராகு கேது நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பெர்த்து சாட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து விருச்சிகத்தை பார்க்கும். லக்கணத்திலேயே சனி செவ்வாய் சுக்கிரன் லக்கணத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து விருச்சிகத்தை பார்க்கும். 10 கூடிய சனி லக்னாதிபதி எல்லாமே. அப்போ ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு. அப்போ அது விருச்சிகத்தை பார்த்தா விருச்சிகம் தான் சேரின்னு அர்த்தம். சேரின்னு என்ன? கழிவு நீர் குட்டைன்னு அர்த்தம். நான் வந்து வசிக்கக்கூடிய மக்களை பற்றி பேசலை, கழிவு நீர் குட்டை தான் சேரி அப்படின்னு பேர். அப்போ அந்த வீட்டுக்கு அந்த அந்த அதே அவனுக்கு இன்னொரு வீடு இருக்குது, மேஷ வீடு. அது சூரியன் போய் ராகுகேது நட்சத்திரத்தில் உட்காந்துருது. சூரியன் உச்சம், சூரியன் நிர்வாகி, சூரிய உச்சம், சூரிய நிர்வாகி. அந்த சூரியனை கோச்சாரத்தில் சனி பாக்கு. இப்போ இந்த நிர்வாகத்தில் யாரா நாகேந்திரன், நாகராஜன், நாகேஸ்வரன் யாருக்கா பேர் கொண்டவங்க இருக்காங்களா? அல்லது வேலு இந்த மாதிரி பேர் கொண்டவங்க, அதாவது சுப்பிரமணியன்.
சார் எங்களுடைய சேனலோடைய ஓனர் பேரே வந்து ராஜவேல் நாகராஜன் சார்.
சரி, இப்போ தொழில ஒரு மாற்றம் பண்ணணுங்கிற எண்ணம் வரும், ஒரு நிர்வாகம் பண்ணணும்னு அவங்களுக்கு என்ன வரும், ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஏதாவது பண்ணணும்னு என்ன இருக்கும், வீடுகளுக்கு வாங்குற ஐடியா அவங்களுக்கு ஏதாவது இருக்கா? அது போக இண்டஸ்ட்ரியல் சம்பந்தமான தொழில் அவருக்கு இருக்கிறதா? ஏற்கனவே தொழில் செஞ்சு மூணாங்களா?
ஆமா சார். சார் எனக்கு கூஸ்பம்ப்ஸ் வருது சார்.
எனக்கு தெரியல. ஏன்னா மேசம் வந்து நல்லா கேட்டுக்கோங்க. மேசத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துல சூரியன் உட்காந்துருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் அதிக குதிரைத்திறன் கொண்ட நட்சத்திரம். ஸோ அப்போ இயந்திரம் சம்பந்தமான பணி செய்தவர்கள், பல தொழில் செய்தவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட கிளைகள் கொண்ட நிர்வாகம் செய்தவர்கள், அந்த தொழில் ஏதேனும் மூடி இருக்கிறதா?
ஆமா சார்.
என் ஜாதகத்தை வச்சு அவருக்கு சொல்லலாம் தாயி, அவ்வளோதான் தாயி.
சார் உண்மையிலே வந்து
நான் யார் நான் பார்த்ததில்ல, அவர் எனக்கு தெரியாது, சத்தியமாக தெரியாது.
எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு சார். ஏன்னா இன்னைக்கு தான் வந்து
என்னுடைய ஜோதிட துறையின் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அவர் யார் என்று எனக்கு தெரியாது.
சார் எனக்கு தெரியும் சார், உங்களுக்கு தெரியாதுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சூரியன் வந்து கேது சாரத்தில் இருக்குது. தாமரைக்கு கீழே என்ன இருக்கும்? தண்டு இருக்குமா?
ம்.
சரி, சூரியன் கேது சாரத்தில் இருக்கா? கேது பாம்பா? இஸ்ஸுன்னு சத்தம் வருமா? இப்போ நான் உட்காந்துருக்கடா தண்டீஸ்வரம், அவ்வளோதான்.
பா.
சூரியன் தாமரை, சூரியன் தான் கமலம், கமலா, அப்படி கமலேஸ்வரன்.
ஆளுக்கு தக்கவாறு பேர் மாறும். ஆளுக்கு தக்கவாறு இப்போ பிராமினா இருந்தால் கமலேஷன் போகும், அது நார்த் இண்டியனும் கமலேஷன் வைப்பாங்க. சரியா? அதே பார்த்தீங்கன்னா கேட்டுக்கோங்க, இப்போ கோச்சாரத்தில் சனி கும்பத்தில் இருக்கா, என்னுடைய பிறந்த கால சூரியனை பார்க்கா, பிறந்த கால சூரியனை பார்க்கா, அப்போ ஆண் பெண் அது வந்து ஆண் ராசி, இதுவும் ஆண் ராசி. ஆனால் பார்க்குறது எந்த வீடு? அதுக்கு ட்ரையாங்கிள். அது போய் யாரை தொடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனை போய் தொடுது, சுக்கிரன் வீட்டை போய் தொடுது. அப்போ சனி சூரியன் தான் கருணா. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சிம்மராசி, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி கும்பத்தில் அமர்ந்து என்னுடைய பிறந்த கால மேசத்தில் இருக்க சூரியனையும் என்னுடைய பிறந்த கால சந்திரனையும் பார்வை செய்தால், சந்திரன் பார்வதியுடைய அம்சம், சூரியன் வந்து சனி சூரியன் தான் கருணை, கருணாகரன். அப்ப கருணாம்பிகை கோயில் இங்க இருக்கும், தண்டீஸ்வரர் கோயில் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இவ்வளவுதான் மேட்ரு. இதுல என்ன உள்வாங்கிக்கிறணும். இப்போ எனக்கு நடக்கிறது புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. புதன் சனியோட நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு. சரியா? எனக்கு புதன் மீனத்துல, நான் ரிஷபலக்கணம், ரிஷபலக்கணத்துக்கு 8 கூடியவரே 11 கூடியவர் குரு தனுசு ராசியில் பலம் பெற்று, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வீடு கொடுத்த, அதாவது குருவோட வீட்டில் தான் புதன் உட்காந்துருக்காரு. புதன் 9 10 கூடிய சனிசாரம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. அப்போ அதில் 2ஆம் இடத்துல சூரியன் வலுவாகி சனி சந்திரனையும் சூரியனையும் பார்வை செய்வதால் பெரிய தொழில் செய்து நிர்வாகம் நின்று போய் வேற ஒரு மீடியா, வேற ஒரு தொழில், வேறொரு புனரமைப்பு, வேற ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய நிர்வாகமாக இந்த நிர்வாகம் இருக்கும். இவ்வளவு மேட்ரு. இது எதுவுமே நான் யோசிக்கல, டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். எதையும் எழுதி வச்சே படிக்கல, எதுவும் எழுதி வச்சு படிக்கல.
காற்றாற்று வெள்ளம் மாதிரி இல்லை சார் போயிட்டு இருக்கு.
சரியா? அப்ப அங்க குரு சூரியன் தொடர்பு கொண்டு இருப்பதால் குரு சூரியன், சூரியன் தாமரை, சூரியன் தாமரை. அப்ப நாட்டை இன்னைக்கு எந்த இயக்கம் ஆண்டு கொண்டு இருக்கிறது? தாமரையினுடைய இயக்கம் ஆண்டு கொண்டு இருக்கிறது. அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவ்வளவுதான் மேட்ரு.
சார் உண்மையிலே வந்து நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமுமே முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வியப்பு மாறாம இருக்கு சார். ஏன்னா இன்னைக்கு தான் நானுமே முதல் பதிவு இங்க வந்து இந்த சேனல்ல கொடுக்குறேன் சார். உங்களுக்கும் இன்னைக்கு தான் வந்து முதல் வீடியோ இதுல போடுறேன் சார். ஆனாலும் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்கு உண்மையிலே வந்து உங்களுடைய ஜோதிட ஞானம் சார் உண்மையிலே.
இதுல இன்னும் அப்படி இல்லை, என்னுடைய கிரகத்தையும் நிகழ்கால கிரகத்தையும் இணைச்சு சொல்றேன். மேட்ரு அவ்வளவுதான். எனக்கு மேசல சூரியன், சிம்மத்துல சந்திரன், சனி சந்திரன் சூரியன் தான் கருணாம்பிகை, சனி சூரியன் தான் உங்களுக்கு கமலாம்பிகை, கமலா கருணாம்பிகை, சனி சூரியன் தான் கருணாகரன். அதை சந்திரனையும் பார்ப்பதால் சந்திரன் சுக்கிரனுடைய சாரம் பெற்று உட்கார்ந்திருப்பதால் அப்ப அங்க இங்க லதாங்கிறவங்க வந்துருவாங்க. அவ்வளவுதான் மேட்ரு.
சார் உண்மையிலே சார் நம்மளுடைய
என்ன எல்லாமே வந்துடும். இதுல என்ன நல்லா கேட்டுக்கிடுங்க, இப்ப நல்லா கேட்டுக்கிடுங்க. இப்ப கோச்சாரத்துல சனி என்னுடைய சூரியனை பார்க்குது, அதுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கு, பக்கத்துல என் ஒய்ஃப் ஜெயலட்சுமி வந்துட்டாங்க.
ம்.
அவ்வளவு. சரி, அதே செவ்வாய் சனி தான் எனக்கு மணிகண்டன். இந்த மணி ஐயப்பனுக்கு மேலே விட்டார் அவரு, செவ்வாய் சனி மணிகண்டன்.
<laughs> ம்.
சரியா? அதே சுக்கிரன், சுக்கிரன் தான் லக்ஷ்மிக்கான கிரகம். சரியா? இப்ப எனக்கு புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா? அப்ப அந்த புதனும் சுக்கிரனும் நெருங்கிய டிகிரில இருப்பாங்க. லக்ஷ்மி நாராயணன் வந்துட்டார். அவ்வளவுதான்.
<laughs> சார் இங்க இருக்கிற எல்லாரையும் ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டீங்களே சார்.
சரியா சார்? பெருவழி போக போறீங்களா? சின்ன வழி தான் போறீங்களா? மண்டலத்துக்கு போறீங்களா?
மண்டலத்துக்கு போறீங்க. சரி சரி.
சார் வந்து முதல் முதல்ல நான் வந்து உங்களை சந்திச்ச நாள்ல என்ன வியப்புல இருந்தேனோ அதே வியப்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு சார். அந்த ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி வந்து அதை வந்து மேம்படுத்துறதுக்காக இன்னும் இன்னும் தேடல் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கு சார். கண்டிப்பா அந்த தேடல் வந்து இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களை எடுத்துட்டு போகணும் சார். மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தொடர்ந்து நீங்க கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்கு சார். அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து கேட்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.